4 நாட்களில் நீங்கள் வெளியில் போகும்போது பாருங்கள், 4 நாட்களில் சதை வளர்ந்து ஸ்கின் ஃபார்ம் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. அப்படி இருக்கிற போது புண்களை ஆற்ற முடியவில்லை என்ற காரணத்துக்காக கால்களை அகற்றுவது வேதனைக்குரிய வேலை. அது இது இப்போ இன்றைக்கும் ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் எங்கேயாவது ஒரு பெரிய மருத்துவமனைகளில் காலை வெட்டி எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அவங்க 2 பேர் கால் எடுக்கணும், நாளைக்கு அவங்க 2 பேருக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. அது தேவையில்லை. அதாவது நம்மளுடைய மருத்துவத்துறைக்கு நம்மளுடைய தமிழக அரசு பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்கிறாங்க. அதில் இந்த மாதிரி பல ஆயிரம் கோடி செலவு செஞ்சு காலை அகற்ற வேலையை சித்த மருத்துவர்களை உள்ளே இணைத்து காலை குணப்படுத்துகிற வேலையை செய்யலாமே.
செய்யலாம்.
அதுக்காகிற செலவை விட இது செலவு குறைவு தானே. இப்போ நீங்கள் காலை அகற்றின பிறகு அவரோட வாழ்க்கை என்ன? அவ்வளவுதான்.